வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்க்கறது என்னன்னா, எங்கள் வீட்டுக்கு போகிற வழி இதுதான் நீலம்பூர் பஸ் ஸ்டாண்டு. பாருங்கள், அந்த கேவிகே பேக்கரி இந்த பக்கம் திரும்பி சார், இதுதான் கேவிகே பேக்கரி இருக்கிற இடம். இந்த இடத்துல தான் bus stand, Neelambur bus stand. Bus ஸ்டாண்டை தாண்டினோடனே நேராக பாருங்கள், கதிர் காலேஜ் ஆர்ச் தெரியும். இந்த கதிர் காலேஜ் ஆர்ச்சை தாண்டி அது என்ன, கதிர் காலேஜ் ஆர்ச் தாண்டோன்னா தலப்பாகட்டி ஹோட்டல். பின்னாடி திருப்பி இதுவே தலப்பாகட்டி ஹோட்டல் காமி
காமிச்சிட்டு தான் இருக்கேன்.
தலப்பாகட்டி ஹோட்டல். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்படியே வந்தால் நேராக வந்தால் இங்கே அந்த Kannan departmental store, Kannan smart super ஸ்டோர்னு பேர் வச்சுட்டாங்க, மாற்றிக்கலாம். கண்ணன் டிபார்ட்மெண்டல், ஐசிஐசிஐ பேங்க்கு. இதை விட்டாச்சுன்னா Ananda, Ananda sweets and snacks, Ananda sweets and snacks. அதையும் தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் போதும், ஒரு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்குது. இப்போ போனால் பாருங்கள், இந்த நேரம் தான் நம்ம திரும்பினா பாருங்கள், இந்த முத்துக்கவுண்டன் புதூர் ஊராட்சி வார்டு எண் ஒன்று, என்பிஎஸ் நகர், கங்காநாயர் நகர், நாற்பது அடி ரோடு. இந்த இடத்துல தான் நம்ம லெஃப்டில் திரும்பணும். இங்கே லெஃப்டில் திரும்பினோம்னா ஒரே ரோடு நேராக எங்கேயும் திரும்பாமல் டெட் எண்டு நம்ம வீடு தோட்டம். இப்போ நம்ம இப்போ லெஃப்டில் திரும்ப போகிறோம். லெஃப்டில் இப்போ திரும்ப போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த வழியாக கணபதி ஸ்மார்ட்டுக்கும் போ கணபதி சில்க்ஸ் ஸ்மார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இங்கே கணபதி சில்க்ஸ் ஒன்று இருக்குது, கணபதி மார்ட், அதுக்கும் போகலாம். பாருங்கள், இங்கே டேக் ஹோட்டல், இதுதான் டேக் ஹோட்டல். இந்த ரோட்டில் அப்படியே நேராக போனால் எங்கேயும் திரும்பாமல் டெட் எண்டு நம்ம கன்வேயர் பெல்ட் என்டர்பிரைசஸ். அதை தாண்டி கன்வேயர், அதை தாண்டி இங்கே வந்தீங்கன்னா அமராவதி ஹோட்டல், கணபதி சில்க்ஸு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தான் போகணும்.
இப்போ நாம் அப்படியே நேராக போகலாம். இப்போ அங்கே நேராக தெரியுது பாருங்க, அதுதான் நம்ம தோட்டம். அங்கே நேராக தெரியுது பாருங்க, அதுதான் நம்ம தோட்டம். பாருங்க, அப்படியே நேராக தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். நேராக போயிட்டு இருக்கிறோம். இதுதான் நம்ம தோட்டம். இங்கே கரெக்டாக இந்த டெட் எண்டு வந்தால் நம்ம தோட்டம். இந்த தார் ரோடு முடிஞ்சு கால் எடுத்து கீழே வைக்கிறதே நம்ம தோட்டத்தில் தான் வைப்போம். வந்தாச்சு நம்ம தோட்டத்துக்கு. இப்போ பாஸ் பண்ணு. அப்போ பாருங்க, இப்படி திரும்பினா இந்த ஆரஞ்சு கலர் வீடு தான் நம்ம வீடு. பார்த்துக்குங்க, இதுதான் நம்ம ஆரஞ்சு கலர் வீடு. இதோட எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. ம்.